கல்வெட்டுக்களை எழுத்துக்களை படிப்பதற்காக சென்ற என் காதலர் இன்னும் வரல எடியம்மா.
எங்க எங்க நடக்கிறேன் நடக்கிறேன் உன்னை விட்டு வந்து மடக்கிறேன். எங்க எங்க நடக்கிறேன் நடக்கிறேன் உன்னை விட்டு விட்டு எங்க மாசுட்டா மட. குடுகுடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திரும்பி பார்த்தா ஜிங்கு.
வாவ்,
குடுகுடுன்னு ஓடி வாடி நீ தான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திரும்பி பார்த்தா ஜிங்கும் மைமா ஏ மைமா உனக்கு
ஏ
ஐயோ ஐயோ வந்துட்டான் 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 வந்துட்டான். ஐயோ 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 அப்பா அப்போ அம்மா அம்மா பிச்சின்னு வந்துமா அம்மா.
என்ன வரும்போதே விட்டுட்டே வந்துட்டீங்க.
ஐயோ ஐயோ அம்மா தப்பா நினைக்காத. இல்லை வர சொல்ல ரெண்டு வடை வாங்கி சாப்பிடுமா.
என்ன வடை?
மெது வடை ஓட்ட வடை.
ஓ, நல்லா நல்லா இருக்குமே.
அது சூப்பராக இருந்துச்சுமா.
ஆ, ஐயோ, ஆ, அடிக்கும் அடிக்கும்.
ஆனால் அதில் பூனை மச்சல் மாட்டிக்கிச்சு. அது காய்ச்சல் வச்சு பீசல் அடிக்குது. கைனி காடு போக பம்ப் செட்டு மாதிரி அடிக்குது. எனக்கு ஆத்திரம் வந்துச்சு.
ம்,
நேராக கடைக்காரன் வாட பாவிங்கள துட்டு ஊத்தான வாடகை வாங்குறான், ஏன்டா பூனை மச்சல் போட்டு வாடகை சொல்கிறேன்னு கேட்டேன்.
ஆ
அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டலில் முதல் மாசம் உள்ள போய் பாடுறானா.
ஆ ஆ.
உள்ள போய் பார்த்தா வடை சுடுறான். அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
ஓ my God, எப்படி அவன் வடை சொல்றா?
S of course ஒரு கையிலே வடை சுடுறான்,
ஏ ஏ எப்படிடா?
ஒரு கையிலே மாவு எடுக்கிறான் தட்டுறான் போடுறான், மாவு எடுக்கிறான் தட்டுறான் போடுறான், மாவு எடுக்கிறான் தட்டுறான் போடுறான்.
ஏ
அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அட்டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர்.
என்ன? ஆ,
காய்ச்சல் வச்சு பீசல் ஆச்சு. அதை பார்த்து வாந்தியா வந்துச்சுமா.
எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு.
ரெண்டு வடக்கு துணு அதே வரும். அதனால தான் கேஸ் போட போயிங்குது.
அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, சின்னவங்க இருக்கிறாங்க, பார்த்து விடணும்.
அப்போ என்ன பண்ண சரி பார்த்து அது பார்க்க முடியாதும்மா.
ஆ,
அது பின்னாடி வச்சு நம்ம ஆண்டவன் கண்டிப்பாக எந்த பார்க்க முடியாது.
அப்படி இல்லை.
அவங்க அவங்க வேற யாரும் பார்க்கலாம். நீ ஒன்றை பார்த்து சொல்லு.
ஏ என்னடா இது பார்க்கறதுக்கு அங்கேருந்து வந்துக்கிறேன் நான்.
என்ன போ, நான் எப்படிம்மா பார்த்து விட முடியாதா? நான் ஒரு நாள் இல்லைன்னு நீ பாரு.
ஏ ஆமா, நீ வந்திருக்கிற.
உங்க ஆள் வராரு.
என்னடா மேல வைக்கிற?
அப்ப மேல வைக்காத கீழே வைக்கிட்டா,
கைய வைக்காதடா.
அப்ப காலை வைக்கிட்டா,
ஐயா, ஏன் காலை தந்து வைக்கிற?
அப்போ கையை வைக்க கூடாது காலை வைக்க கூடாது. அட போயுங்களே.
ஐயோ, தொடப்ப கட்ட.
பரவாயில்ல எடு, நான் வேணாம் சொல்ல பெருக்கு. கண்ணம் சிவந்தது எதனாலே, ஓங்கி அடிச்சே அதனாலே, ஓங்கி அடிச்சே அதனாலே.
இப்ப நான் அடிக்கிட்டா ஓங்கி?
நீ எங்க சாலுமா?
ஏன்னா கும்முன்னு அப்படியே பார்த்து என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ.
ஏன்னா ஏ டேய் புறம்போக்கே, டேய் டேய் ஏன்
தப்பித்தா நான் சொல்கிறேன், இருட்டில் போயிடாத. நான் ஒரு மாதிரியான ஆள். என் பொண்டாட்டி நினச்சி
அட அட அட, இன்னொருத்தன் பொண்டாட்டி இன்னொருத்தன் காதலிக்கிறதுக்கு இதை தான் பாப்பியா?
என்ன எப்பமா நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் இது கடாசலாம்.
டேய் டாபரே,
நான் தேவடியா இனிமேட்டு அந்த டாப்பர்னு சொன்னா டாப்பர் நான் என்ன மீனிங்க?
எப்படி
நான் அவங்கள பார்க்குறேன், அவங்க யார் சிரிச்சாங்க தெரியலையா? ஓ, அவங்க யார் சிரிச்சாங்க தெரியலையா?
பெண்ணுங்களே யாரது? ஏன் வாய்க்குதுங்க வாய வாய்க்குது.
வாய்க்கு எது சிரிக்கிறாங்க?
நான் கூட சிரிக்கிறேன், அசிங்க அசிங்கமா வாயில கேக்குறவா.
சிக்க சிக்கா
ஏ தொப்புள் விட விரல விட்டு ஆட்டுற.
அதுக்கு தான் எனக்கு தொப்புல. என்ன ஆண்ட எதுக்கு தொப்புல வச்சான்னு தெரியுமா?
ஏன் தொப்புள் வந்து விரல விட்டு ஆடுறதுக்கெல்லாம் இல்லை, புரியுதா?
ஆ, வேற நான் கேட்டு பாரு. ஆ, லைட்
என்னதுப்பா அசிங்கமா பேசுனாங்க? என்னதுடா பேசுனாங்க?
பெயிண்டெல்லாம் அடிக்காத, லைட்டு.
என்னதுடா சொல்றா? நீ சொல்லுடா. என்னப்பா ஏதோ அசிங்கமா பேசுனாங்க? நீ என்ன புரியும்? எனக்கு புரியல, சொல்லு. நீ தான் சொல்ல, அது என்ன அசிங்கம்னு. நீ தான் சும்மா பேசுறதுலாம் அதெல்லாம் என்கிட்ட வேணாங்க.
அண்ணா அது விடுங்க அம்மா, விடுமா. ஆரம்பத்துலேருந்து இது பிரமாதம்.
அவன் ஆரம்பத்துலன்னா அவன் நடந்து வரானே அப்பயே பார்ப்பேன் நான்.
யாரு?
ஓ அவனா இவனான்னு சொல்லிட்டு எங்க செய்யார்ல
ஆ ஆ, ஓஹோ, அப்போ ரெண்டு பேரும் ஜாயிண்டில் தாங்கிறீங்க.
அப்புறமா தான் தெரியுது இவன் தான் ஓலைப்பல்லன்னு சொல்லிட்டு.
சரி சரி சரி.
அப்புறம் பேசுறேன். உனக்கு மேலே நான் பேசுவேன்டா.
ஓஹோ,
டேய் உனக்கு மேலே நான் பேசுவேன்.
போனது போகட்டும், சரண்டர்
கம்பெனி ட்ரெஸ் போட்டுன்னு வரைய நான் பார்க்கல உன்னை.
சரண்டர்.
அதெல்லாம் அவளுங்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
ஞாபகமே இல்லாத பேசிட்டு இருக்கிறார் பாவம்.
பீஸ் புடிங்கிடுவேன். ஏன்டா டாபரு?
எப்படியா டாபர் நான் என்ன மீனிங்க?
ஏ பெரியவங்க சின்னவங்களாம் டாபர்னா என்ன?
இருமா, டாபர் நான் என்ன மீனிங்க சொல்லு.
அந்த இந்த வேலை பார்க்குறவங்க, அதை கூட்டி வைக்கிறவங்க தான் டாபர்.
எந்த வேலை? யாரை கூட்டி வைப்பான்?
பிராஸ்டூட்.
பிராச்சுன்னா மேலே பறக்குறாங்களா அவங்களா?
ஏ அது பேராஷூட், இது பிராஸ்டூட்னா தேவடியா.
என்ன அப்ப இதே? ஆ, அப்ப நான் டாபர்னா நீ தேவடியா? வீடு கணக்கு சரியா போய் சத்தம்.
ஆமா நீ வந்திருக்கிற என் காதலர்.
உங்க ஆளா? உங்க ஆளு பெரிய சாதனை புரிஞ்சுட்டு வந்துக்கிறாரு.
இதப்பா என்ன எங்க?
அவார்டெல்லாம் வாங்கின்னு வராரு. பாராட்டு வாழ நட்டு அமைச்சுக்கிறான். ஒரு புறமோக நலஞ்சி இறங்கி சேடை ஓட்டாரு. கேணிக்காரன் பார்த்தா பட்டா ஏறி குத்துட்டான். நீ ஆள் ஏமாந்தா உன் பேர்ல எழுதுவாரு.
சீக்கிரம் எழுத சொல்லு.
இதோ வராரு பாரு.
ஓ என்னங்க இது வெற்றி மாலையா இல்ல புகழ் மாலையா?
வெற்றி மாலையம் அல்ல, புகழ் மாலையம் அல்ல, மணமாலை.
ஆனா உன்னை மாறி அத்தனை தூக்கி போவோம்.
பார்த்து திருத்துவார். மாரியாத்தா தான் நாங்க தெரு தெருவா தூக்கி போறோம்.
நான் என்ன சொல்றேன், நான் உனக்காக தான் நான் இருக்கிறேன்.
உண்மைதான்
அநேகமா மணமாலை என்று.
விமலா, இந்த மாலைக்கு காரணம்
ஏய் வாய் மூடுறா.
இது மணமாலை இல்லை, ஏர்வாட்டு மாலை.
ஏறு ஓட்டுற மாலை.
இந்த பாரு, ஹலோ ஹலோ, இங்க பாருப்பா. இதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ.
ஆ சூப்பர்.
இதுக்கப்புறம் எவன்கிட்ட வேணாலும் நான் பேசுவேன்.
ஆ எங்கிட்ட நான் சும்மா தாங்கிறேன். I love you.
அநியாயமா கல்யாணம் பண்ணி வந்து நிக்கிறான்.
ஆ விடுமா, என்னம்மா கடு மோ, ஒரு வண்டி நிற்குதா செப்புன்னு இருக்கு இருக்காதா?
எப்படி விடுமா? அதே மாதிரி நான் ஒண்ணு வச்சுக்கிட்டா?
வச்சுக்கா, நான் சும்மா தாங்கிறேன், வச்சுக்கா. என்ன விடு, அட விடுங்க, ஒரே வண்டி ஓட்டி இருக்க முடியுமா? விடு.
நீ காடு மாதிரி வைக்கிட்டியாடா
அஜித்
டேய், லவ் பண்ணா உண்மையா லவ் பண்ணண்டா, இல்ல லவ் பண்ணக்கூடாது.
யாரு நீ லவ்?
ஆமா, இவன் காதலிக்கிறானே, காதலிச்சு என் கூட தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி விடு.
உண்மைதான்.
இன்னொருத்திக்கு தாலி கட்டு வந்துக்கிறேன்.
விமலா
என்ன விமலா மூடுற?
இனிமே கமலான்னு கூப்பிடு, விமலா கூப்பிடாது.
கமல்.
ஐயோ தொடப்பு கட்ட.
எந்த கமலா? நடிகர் கமலா.
இதுக்கப்புறம் என் வீட்டாடு கிட்ட வந்துட போறேன். வாசப்பிள்ளை தென்னந்தோடப்ப கட்ட வாசப்பிள்ளை வச்சுன்னு இருப்பேன்.
ஏமா பெருக்குதுக்கா?
பெருக்கத்துக்குள்ள மொய்வத்துக்கு வாயேன், கழுவி விட்டு போயிடுவேன்.
சரி சரி.
யார் வேணாலும் வருவாங்க, யார் வேணாலும் போவாங்க, யார் வேணாலும் என் வீட்டுக்கு வருவேன், எவன் வேணாலும் பேசுவேன், எவனை வேணா கிட்ட பழகுவேன், எவனுக்கு வேணாலும் என் நம்பர் கொடுப்பேன்.
மா என் நம்பர் 900078 எந்த தான். எப்போனாலும் கால் போடு, நான் வரேன். பாவாடை துவைக்குமா துவைக்கிறேன், ஜாக்கெட்டு கொய்க்கட்டுமா கட்டுறேன்.
அதுக்கு நீ லாய்க்கு பட மாட்டேன்.
யாரு அதுக்கெல்லாம் லாய்க்கு போடுவேன்?
இல்ல
பாவாடைக்கு அந்த நாடை உள்ள இது
நான் நோய்ச்சிட்டமா நோய்ப்பேன்.
அப்படின்னா நான் உன்னை கூட கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அது I love you Vimal.
I love you too.
Vimal, கோபம் இருந்தால் திட்டிவிடு, ஆத்திரம் இருந்தால் அடித்து விடு,
ஆட போட
நாளைக்கு மாட்டுவான் மாட்டு என்கிட்ட.
உன் மனதை கலகப்பறித்திருந்தால் மன்னித்து விடு.
ஐயோ வச்சு செய்வோம் உன்னதான்.
சரி விடு விடு, பப்ளிசிட்டி பண்ணாத, பேசு கம்முன்னு.
கடவுளே.
வேலைக்கு போக மாட்டேன் நான், இதோட செவ்வாய்க்கிழமை தான் வருவேன்.
செவ்வாய்க்கிழமை பார்க்குறேன் வா. ஆ சொல்லுங்க மாமு. நீங்க
மணமாலைக்கு காரணம் நான் அல்ல, இவன் தான்.
வேற ஆட உன்னை தூக்கி போவோம்.
ஓ நான் சாட்டா சொன்னா எப்படிமா? நான் என்னன்னு கேளா.
என்னங்க மாமா?
வல்லவன் காலத்தில் எழுத்துக்களை படித்து வர சென்றோம். சென்ற இடத்தில் யாரோ ஒருவர் தெரு வீதியில் வாழைப்பழமிட்டிருக்கிறார். அவள் இடத்தில் இந்த திருட்டு லக்காடி சோம்பேறி வாழைப்பழத்தை வாங்கி
நான் தான் நான் தான் நான் தான் திருச்சேன்,
வாங்கி சாப்பிட்டானா?
அதற்குண்டான பணத்தை தரவில்லை.
தெரியாம ஏற்றி சாப்பிட்டேன்.
அதன் பிறகு
ரோஜாவின் அண்ணன் ராஜாவா நீதிமன்றம் ஓடி வந்தான்.
சரிங்க.
நீதி கேட்டான், நீதி உரைத்து விட்டான் மன்னன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது வண்டுமுருகனை.
ஏன்
எனக்காக இந்த இளவரசிக்காக எவ்வளவு திறமை என்றால் அப்பொழுதுதான் இவன் திறமையை நான் பார்த்தேன்.
ஐயோ நான் வாதாந்து நின்று கேட்டாங்க பாரு, எல்லாம் பிரமாதமா கேட்டாங்க, பார்க்க முடியல இவங்கள.
இவ்வளவு அழகு பேச்சு என்ன பேச்சு, அத்தருது இல்ல.
ஐயோ பிரமாதமா, அது நீங்க நின்று பாத்தீங்க பாரு என்ன.
ஆனால் அந்த பேச்சு டப்புன்னு போயிடுச்சு,
ஏன் எதனால?
எடுபடவில்லை.
ஓ நான் கேக்குறேன், இது எங்கேயோ நடந்தது, எவனோ ஒருத்தன் வந்தான், அந்த நேரத்துல நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படி இப்படி என்ன நைஸ் பண்ணி ஓடியாந்துருந்தானே.
நான் சரியா பேசல. ஆ
எவ்வளவோ நான் பேசினேன், கேட்டுப்பார் அறிவை.
ஆமா ஆமா
ஏன்டா டாபரு,
தேவடியா
நீ எதுனா ஒண்ணு பண்ணி விடுறதானே?
ஓ கம்னிருமா, நான் எவ்வளோ சொன்னமா, இவரு கேட்கல, விட்ட உடனே போய் கல்யாணம் பண்ணாரு.
ஏய்
என்ன என்னங்க அவன் நான் மாட்டேன்னு சொல்லிட்டு
கலக்கிறேனா? ஏய்,
டேய் பார்பியா
அங்கே போய் சாவறான், சாவன் தானே.
நான் வேண்டாம்.
போடா, எழுந்து போடா.
ஆ அதுக்கு அது போய் தாலி கட்டி வந்துருவே நீ?
சாக பிறந்தவனா நான்? உதயவரி நாட்டை ஆள பிறந்தவன்.
ஒரு பொண்ணு அண்ணாதை விட்டு தாலி கட்டி வந்துருவியா?
ஏய்
மோ நெய்வாதுமா, மோ நெய்வாதுமா பாப்பா.
டேய் டேய் டேய்
எங்கடா போற நைவாதுன்ட்டு
ஏய், ஆறுதல்
போடா போடா போட போக்கு.
ஆறுதல் எப்படா சொல்றான்?
என்ன அப்படித்தான் கட்டி சொல்லுவாங்க.
பெண்ணே, கண் கலங்காதே, கண்ணீர் வடிக்காதே, நான் இருக்கிறேன் என்று உரைக்க
ஓ எங்க ஆயா நான் ஆயுதுன்னா அப்படித்தான் பிடிச்சிக்கணும் தட்டி மாட்டோம்.
கோயால புடிச்சுன்னு ஆயிரம் தான் கோயா சேர்த்துட்டான்.
ஆயா உங்க அம்மா ஒன்னடா
அதுக்கு என்ன பண்ண எந்த
ஏங்க அந்த கடை உனக்கு தெரியாதா?
ஏதோ ஒண்ணு வரும்பா,
என்ன
அவங்க ஆயால புடிச்சுன்னு புடி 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 புடின்னா ஒரு ஆயா சேர்த்துட்டான்.
வாய்க்கு வராது. என்ன
அடாப்பா, நீ அப்படி அடிக்கிறனா?
அதான் தாலி அந்த பையன்.
சரி போ பேசி என்ன பேசு.
சரி விமல், மனக்குறையோடு வந்திருக்கிறேன். என் மனக்கவலை போர்க்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டும்தான் முடியும்.
சரி, உண்மையாவா?
இந்த மணமாலைக்கு ரோஜாவின் அண்ணன் ராஜாவா நீதிமன்றம் ஓடி வந்தான், நீதி கேட்டான்.
ஆ,
கலட்டு மாமன்னன் நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று நீதி உரைத்து விட்டான். ஏன் இல்லை சாட்சி?
அது யாரு?
என் தம்பி உதயகுமார்.
ஏம்மா அந்த குள்ள பையன் துப்பு துப்பு முடியா?
இவர் 60 அடி உயரத்தில் இருக்கிறார், அவர் குள்ளமாகிறார். ரெண்டுத்தையும் குள்ளமாக தான் போட்டு வச்சுக்கிறான் அந்த ஆளு. ஆனால் எனக்கு சந்தேகமாகுது, அவர் மட்டும் உயரமாகுதுக்கு ரெண்டும் குள்ளமாகுது.
என்ன
ஒரு ஆள் கிராஸா?
என்னுடைய பிறப்பில் சந்தேகமா?
யாரு இல்லை, நான் உங்க அம்மால சந்தேகப்பட்டேன். நீ பிறந்துருக்க மாட்டா, அப்போ உனக்கு தெரியாதா உங்க அம்மா பத்தியா?
ஏ
அப்ப நீ பிறந்துட்ட.
என்ன பேர்?
ஏய் ஏய் உக்காரு.
நான் என்ன சொல்றேன், எப்படியோ கல்யாணம் நடந்தது.
டேய் விக்னேஷ், டேய் பி உக்காரே எப்படி கீழே உக்காரே எப்படி கூத்து மாதிரி எல்லாருக்கும்.
மாமா பூ தொங்குது பாருமா, எவ்வளோ நீட்டா இவ்வளோ கொஞ்சமாக வச்சுக்கிறேம்மா பூவை.
நான் கூட ஏதோ ஒரு பெரியவங்களை தான் கூப்பிட்டு சொல்றேன்னு ஒன்று வச்சுக்கிட்டேன் நானா.
அது இல்லை, அது நிற்கிற உயரத்துக்கு வச்சுக்கிட்டு பூவை.
ஆமா, அது ஒரு அழகுதான். ஆமா, நான்லாம் பூ ஒரு நேரத்துல
அழகு அப்ப அழகு
சின்ன பாப்பா வரு,
உம்மா தாலி அரைப்பேன்.
அறுத்துரு சுத்தமா. எங்க அப்பா எனக்கு பிடிக்கல, வந்து அறுத்துரு. நான்லாம் அறுத்தா தப்பா போடும். போ,
ஏங்க என்னங்க என்ன இதுல என்ன விளையா குத்திக்கிட்டா?
அவன் ஒரு விளையாட்டுக்காரன்.
நீ குத்திக்காத, நான் சும்மா தான்.
போடியா,
என்ன
அடிக்கும் போது டெம்பர் அவரேடா.
வலிக்குது முதுவ.
அது இல்லை, டெம்பர்லாம் ஆகல, அது ரிலீஸ் பண்ணி விடு.
வலி இருக்குது இல்ல, அது தெரியாம காட்டுறது.
அவன் நடிப்பின் திலகம்.
என்னங்க
ஏய் போடா, உள்ள போடா.
உள்ள போ, உள்ள.
மோ இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அவங்களாம் எங்க அண்ணன் மாதிரி.
அப்ப நானு மாமா மாதிரியா?
நீ வந்து
கம்முனு கவுந்து
அது
நீதான் அது இருந்து
என்னப்பா இங்க என்ன நடக்குதுப்பா?
ஜனம் கூட்டு
என்ன அப்படியே இருக்குது. போ.
ஜனம் கூட்டு போவாங்க. அதான் பஸ் பிடிக்குது போடுறது. என்ன பஸ் விட்டு இறங்கும் போது கரெக்டாக பார்ப்பாங்க பாய்ஸ்.
என்னங்க
என்ன செய்வதென்று தெரியாமதால் திகைத்து உன்னிடம் மனக்குறையோடு வந்திருக்கிறான் உன்
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
நீ எது உரைத்தாலும் தடையில்லாமல் செய்வேன். நான் என்ன செய்ய வேண்டும்?
இனிமேல் அந்த என் சக்காலத்தி முகத்தை கூட பார்க்க கூடாது, அவன் நீல கூட நீங்க மிதிக்க கூடாது.
ரோஜாவுக்கு தாலி வரைக்கும் தான் கட்டிருக்கிறேன்.
பேர் மாத்து.
மூளையில் முக்காடிட்டிருக்க அந்த சமையல் அறையில்.
ஆனா இன்னொரு விஷயம்
என்ன? ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள்.
உங்க ஃபேமிலி மொத க்ளோஸ் பண்ணிடலாம்.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டாம்?
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
அருகாமையில் வா. சாமா, இவ்வளவுதானே? இதை நான் செய்து முடித்து பிறகு உன்னை வந்து சந்திக்கிறேன். இப்பொழுதுதான் சற்று சந்தோஷமாக இருக்கிறது. ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை. என் விமலா இருக்கும் வரை இந்த உதயவரி நாட்டு என்னை விட்டு கைப்போவதில்லை. காலையில் பூ பூப்பது கள்ளிப்பூ, மாலையில் பூ பூப்பது மல்லிப்பூ, உனக்கும் எனக்கும் இன்று இரவு பூ பூப்பது இன்பப்பூ. ஹலோ
கல்யாண பந்தலிலாடும் தோரணமா,
அலே அருமை.
கச்சேரி ரசிகர்கள் கூடும் மோகனமா.
ஆஹா
கேட்கும் மோகனம்மா
கல்யாண பந்தலிலாடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர்கள் கூடும்
மோகனம்மா
பிள்ளைக்கும் பாவலர் தானா, பெருமையாய் காதல் தானா, பிள்ளைக்கும் பாவலர் தானா,
கொல்லாமல் கொல்லும் மொழியில் கோட்டை கட்டும் பாவலனானா பேசுவது கிளியா வெள்ளரசு மொழியா கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா ஓ ஓ ஓ ஓ பாடுவது கவியா பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா சேரனுக்கு உறவா செந்தமிழ நிலவா ஓய் ஓ ஓ.
அருமை.
பாடுவது கவியா பாரிவள்ளல் மகனா மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா இல்லை வண்டாடும் மாதங்கள் கூடும் மண்டபமா
மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா, இல்லை வண்டாடும் மாதர்கள் கூடும்
மாளிகையா இல்லை மண்டபமா
செண்டாடும் தேன்மொழிதானா, தெய்வீக காதல் தானா,
செந்தாடும் தேவதானா தெய்வீக காதலிதானா
தோறும் சிக்கும் முகத்தில்.
செவ்வாய் மின்னும் தேன்மொழிதானா பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா ஓ ஓ ஓ. லா, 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 லா.